கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு பிள்ளைகளை, இந்த நாளிலும் ஒரு புதிய வாக்குத்தத்தத்தோடு இந்த காலை வேளையிலே நான் உங்களை வாழ்த்துவதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளிலும் முப்பதாம் திகதி நான்காவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய நாளிலும் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு அருமையான ஒரு வாக்குத்தத்தம் ஏசாயாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் முதலாவது வசனம். இப்போதும் யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே, உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறது சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டுக்கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன் என்று ஆண்டவர் இந்த நாட்களிலே நமக்கு இந்த வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறதை இன்றைக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அன்பு பிள்ளைகளே, கடந்த நான்கு மாசங்களும் கண்ணின் மணி போல் பாதுகாத்து நடத்தி வந்த தேவன் இந்த மாசத்தினுடைய கடைசி நாட்களிலே நாங்கள் இந்த வேளையிலே நிற்கிறோம். இந்த நாளிலும் ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த கடைசி நாட்களில் நிற்கிற வேளையிலும் சொல்லுகிற ஒரு காரியம் என்னவென்றால், பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன் என்று சொல்லி ஆண்டவர் இந்த நாட்களிலே சொல்லுகிறது மட்டுமல்ல, நீ என்னுடையவன் என்று சொல்லி ஆண்டவர் இந்த இடத்திலே சொல்லுகிறார் என்பதைத்தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம். இந்த நான்கு மாதங்களை கடந்து ஐந்தாவது மாதங்களுக்குள்ளே நாங்கள் வரப்போகிறோம். ஆனாலும் இந்த நாட்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு ஒரு பயம் அல்லது ஒரு பீதி இந்த நாட்களிலே இருக்கலாம். ஆனாலும் என் ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த நாட்களிலே, மகனே மகளே, இந்த நாட்களிலே நீ பயப்படாதே, உன்னை சிருஷ்டித்தவராகிய உன் கர்த்தராகிய தேவன், உன்னை உருவாக்கின தேவன் சொல்லுகிறார், நீ ஐந்தாவது மாதத்துக்குள் நீ கடந்து போகப் போகிறாய். ஆனாலும் இந்த நாட்களிலே நான் உன்னுடனே கூட இருப்பேன். ஏனென்றால் நான் உன்னை மீட்டு கொண்டேன், அதே வேளையிலே உன்னை நான் பேர் சொல்லி அழைத்தும் இருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் இந்த இடத்திலே நமக்கு சொல்லுகிறதை இன்றைக்கு நாங்கள் காண்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இந்த நாட்களிலே ஒரு மனுஷன் பார்க்கிற விதமாக நம்மை பார்க்கிறவர் அல்ல. அல்லது இந்த நாட்களிலே ஆண்டவர் இந்த நாட்களிலே மனுஷன் பேசுகிற விதமாக நம்மோடு பேசுகிற தேவன் அல்ல. அவர் நிதானமாய் எல்லாவற்றையும் தெளிவாக அறிந்து பேசுகிற தேவனாய் இந்த நாட்களிலே இருக்கிறார். அதைத்தான் இந்த வேத வார்த்தை சொல்லுகிறது. இப்போதும் யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே, உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டுக்கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். ஸ்தோத்திரம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவன் நம்மை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார். ஒரு மனுஷன் நம்மை பெயர் சொல்லி அழைக்கவில்லை. இந்த வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர் இந்த நாட்களிலே நம்மை பேர் சொல்லி அழைத்திருக்கிறார் என்பதைத்தான் இந்த வார்த்தை ஊடாக, இந்த வாக்குத்தத்தத்தின் ஊடாக இன்றைக்கு நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.
நம்மை பேர் சொல்லி அழைத்த தேவன் நமக்கு சொல்லுகிற ஒரு அருமையான வார்த்தை என்னவென்றால், நீ பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இந்த மாதம் இவ்வளவு மாசமும் நெருக்கத்தின் மத்தியில் இந்த நாட்களிலே வாழ்ந்து கொண்டிருந்தோம். என்னுடைய வருமானம் இந்த நாட்களிலே எனக்கு போதாமல் இருக்கிறது. என்னுடைய குடும்பத்தையோ அல்லது என் பிள்ளைகளையோ என்னையோ தேவைகளையோ நான் திருப்தியாக சந்திக்க முடியாதபடி இந்த நாட்களிலே திண்டாடிக்கொண்டே இருக்கிறேன். எனக்கு யார் உதவி செய்வார்கள் என்று பயத்தோடும் பீதியோடும் இருந்து இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுடைய வீட்டை தேடி கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களிலே வருகிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் நான் உன்னை ஏற்கனவே மீட்டு கொண்டேன் அப்பா. அது மட்டுமல்ல, உன்னை நான் பேர் சொல்லியும் அழைத்திருக்கிறேன். அது மட்டுமல்ல, நீ என்னுடையவனாய் இருக்கிறபடியினால் நீ ஏன் பயப்பட வேண்டிய காரணம்? பயம் என்ற வா வார்த்தை உன்னுடைய வாயிலேயே இந்த நாட்களிலே இருக்கக்கூடாது. இந்த வார்த்தை ஊடாக இன்றைக்கு ஆண்டவர் இந்த நாட்களிலே யாருடனோ இந்த நாட்களிலே பேசிக்கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் பயத்தோடு பீதியோடு இருந்தாலும் நான்கு மாதங்களை கழித்து ஐந்தாவது மாதங்களுக்குள்ளே கடந்து செல்கிற வேளையிலே தேவன் ஒரு வெற்றியை இந்த நாட்களிலே தருவார், ஒரு விடுதலையை தருவார், ஒரு சமாதானத்தை தருவார். விசுவாசிப்போம், தேவனுடைய மகிமையை இந்த நாட்களிலே காணுவோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் நாங்கள் விசுவாசிக்கிற வேளையிலே தான் தேவனுடைய மகிமையை இந்த நாட்களிலே காண முடியும். அதனாலே இந்த வார்த்தைகள் வருகிற வேளையிலே, இந்த வார்த்தைகளை நீங்கள் கேட்கிற வேளையிலே, அந்த வார்த்தைகளை ஒரு விசுவாசத்தோடு இந்த நாட்களிலே நீங்கள் இந்த நாட்களிலே இந்த வார்த்தைகளை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த வார்த்தை எனக்கென்று எனக்கென்று என்று சொல்லி எடுத்துக்கொள்ளுங்கள். அப்பொழுது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.